700 படங்களில் நடித்த பிரபல கதாநாயகி மது பழக்கத்தால் நிஜ வாழ்க்கையில் நடந்த சோகம். நடிகை ஊர்வசியின் நிஜ வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகங்கள், மதுபோதை அவரது வாழ்க்கையை எப்படி மாற்றியது, தற்போது அவர் எப்படி இருக்கிறார் தெரிந்து கொள்வோம் வாங்க. பெரும்பாலும் திரைப்பட நட்சத்திரங்களின் வாழ்க்கை மிகவும் வசதியானது என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் சில நேரங்களில் உண்மை வேறுபட்டதாக இருக்கலாம். அப்படி ஒரு நடிகையின் வாழ்க்கை பயணத்தை பற்றி பார்ப்போம். குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பல மொழி படங்களில் தன் திறமையை காட்டி தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்தவர்தான் ஊர்வசி. மேலும் இவருடைய நடிப்பில் வெளிவந்த படங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் கதாநாயகி என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றி நகைச்சுவையும் செய்யலாம் என்பதை நிரூபித்தவர் ஊர்வசி. கவிதா ரஞ்சனி என்பதுதான் ஊர்வசியின் உண்மையான பெயர். சினிமாவுக்காக தன்னுடைய பெயரை ஊர்வசி என்று மாற்றியிருக்கிறார். ஊர்வசி பிரபல நாடக நடிகர்களான வி.பி. நாயர் மற்றும் விஜயலட்சுமிக்கு ஜனவரி 25ஆம் தேதி 1969ஆம் ஆண்டு கேரளாவில் கொல்லம் மாவட்டம் சூரநாட்டில் பிறந்தவர். அவரது மூத்த சகோதரிகள் அஞ்சலி மற்றும் கல்பனா நடிகைகள் ஆவார்கள்.